ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம சீனு மாயா, தனா கதிர் இந்த ரெண்டு ஜோடிகளையுமே வந்து நம்ம பாட்டி என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க ஊருக்கு வர சொல்கிறாங்க. ஸோ சொல்லப்போனால் புது தம்பதிகளை வந்து வரக்கு கொடுக்குறாங்க. நம்ம சீனு மாயா ஜோடியும் இந்த பக்கம் கதிர் தனா ஜோடியும். இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, அதே ஊருக்கு தான் ஒட்டுமொத்த குடும்பமும் கிளம்பி போகிறாங்க. ஏன்னா வேற வழி இல்லையா, பாட்டி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பி போகிறாங்க. ஆனால் பாட்டி வந்து சாதாரணமாக அவங்கள கூட்டிகிட்டு போகலை. மேலே தாளம் பட்டாசு அப்படின்னு செம்ம கலக்கலாவே வந்து நம்ம பாட்டி வந்து ஆட்டம் பாட்டம் ஒன்று தான் ரொம்பவே குதூகலமாக கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏன்னா இப்போதான் மிகப்பெரிய பிரச்சனை நடந்து முடிஞ்சிருக்கு இல்லையா, அதனால எல்லாரும் மனசும் நல்லபடியாக சாந்தமாகணுங்கிறதுக்காகத்தான் நம்ம பாட்டி எல்லாரையும் சந்தோஷப்படுத்துறதுக்காக இப்படி ஒரு ஏற்பாடை பண்ணியிருக்காங்க. ஸோ புது தம்பதிகளாக நம்ம பாட்டியோட ஊருக்கு வருகை தாராங்க நம்ம ரெண்டு ஜோடியும். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம சீனுவுக்கும் சுத்தமாக பிடிக்க இல்லை, தனாவுக்கும் சுத்தமாக பிடிக்க இல்லை. என்ன பண்ணுறது, பாட்டி கேட்டுட்டாங்கங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இவங்க ரெண்டு பேரும் வராங்க. ஆனால் நம்ம மாயா கதிர் இருக்காங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப குதூகலமாக தான் இருக்காங்க. ஸோ நம்ம மாயா வந்து ஆடுறவங்க கூட சேர்ந்து அவங்களும் செமையாக டான்ஸ் பண்ணிட்டு வராங்க. இந்த பக்கம் கதிர் வந்து சூப்பராக டான்ஸ் பண்ணிட்டு வராங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா அன்னைக்கு நம்ம பாட்டியோட ஊர்ல வந்து கருப்பண்ணசாமி கோவில் திருவிழா போல இருக்கு. ஸோ அதே டைம் வந்து திருவிழா டைமையும் வந்து காமிக்கிறாங்க. திருவிழா வந்து கோலாகலமாக வந்து நடந்துட்டு இருக்கு. அன்னைக்கு நைட்டு வந்து கருப்பண்ணசாமி வந்து அவங்க ஊரை வந்து காவல் பண்ணுறதுக்காக ஊர்வலம் வாரது வந்து ஐதீகம். ஸோ இந்த பூஜைகள் சம்பிரதாயங்கள் எல்லாத்தையுமே பாட்டி வந்து நம்ம மாயா ஜோடிக்கிட்டேயும் எங்கால தனா ஜோடிக்கிட்டேயும் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படின்னா நாமளும் நைட்டு பூஜைக்கு கோவிலுக்கு போகணும் பாட்டி அப்படின்னுட்டு. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கதிர் இருக்காங்க இல்லையா, கதிர் வந்து தனாவுக்கு சுத்தமாக பிடிக்காதால தனா வந்து அண்டி நடக்கவே மாட்டேங்கிறாங்க. இப்போ நீங்கள் புது தம்பதிங்க ரெண்டு பேரும் நல்லா ஒற்றுமையா இருங்க அப்படின்னு பாட்டி ஒரு பக்கம் புட்டி மாதிரி சொல்றாங்க. அதே டைம் வந்து அன்னைக்கு நைட் ஆகுது. ஸோ எல்லாருமே கோவில் திருவிழாவுக்கு கிளம்புறாங்க. ஆனால் வார வழியிலேயே வந்து நம்ம சீனு மாயாவை வந்து கொஞ்சம் அடியாட்கள் வந்து மடக்கி பிடிச்சிடுறாங்க. அந்த அடியாட்கள் நம்ம சீனுவோட கதையை முடிக்கிறதுக்கு தான் திட்டம் போட்டிருக்காங்க. ஆனால் சீனுவோட கதையை முடிக்கிறதுக்கு அந்த அடியாட்களை யாரை அனுப்பி வச்சா, எதுக்கு அனுப்பி வச்சா எதுவுமே நமக்கு காமிக்க இல்லை. கண்டிப்பாக ஒன்று நம்ம மகாலிங்கத்தோட வேலையாக இருக்கணும். அப்படி இல்லையா நம்ம மாயாவை பழி வாங்குறதுக்கு புவனேஸ்வரியே இந்த ஆட்களை அனுப்பி வச்சதா இருக்கணும். அப்போ பார்த்தோம்னா மாயாவும் சீனுவும் வரும்போது அப்படின்னு பார்த்து அதுல பல ரவுடிகள் வந்து நம்ம சீனுவை அட்டாக் பண்ண பாக்குறாங்க. ஆனா நம்ம சீனு வந்து எல்லாரையுமே அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க.
இந்த பக்கம் கோவிலில் திருவிழா ஆரம்பிச்சிடுச்சு. அங்கே பார்த்தோம்னா கருப்பண்ண சாமியை வந்து யார் களமிறங்குறாங்கன்னா நம்ம ஸ்ரீ தான். ஸோ ஸ்ரீ உடம்புல தான் வந்து கருப்பண்ணசாமி போந்திருக்காங்க. அவங்க வந்து செம வெறித்தனமாக டான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ஊர்காவல் வரணும் இல்லையா? அங்கே வந்து ஊர்காவலும் வரணும், இந்த பக்கம் மக்களுக்கு குறி சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஒரு கட்டத்தில் நம்ம சீனுவால் அங்கே இருக்கிற அடியாட்களை வந்து சமாளிக்கவே முடியல. உடனே சீனு கீழே விழுந்துடுறாங்க. இந்த பக்கம் மாயாவும் தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் கொஞ்சம் பேர் மாயாவை பிடிச்சதும் இன்னும் கொஞ்சம் பேர் நம்ம சீனுவை பிடிச்சிடுறாங்க. அதில் ஒரு அடியாள் என்ன பண்ணுறான்னா கையில் ஒரு பொருளை வச்சுட்டு நம்ம சீனுவை இல்லாமல் பண்ணலான்னு போகிறான். இந்த விஷயம் வந்து நம்ம கருப்பண்ணசாமிக்கு தெரிய வருது. கோவிலில் ஆடிட்டு இருந்த மாதிரியே சரியா நம்ம சீனுவை அந்த ரவுடி ஒருத்தன் வந்து தாக்கலான்னு போகும்போது செம மாசம் அந்த இடத்துல கருப்பண்ணசாமி வந்து அடியாட்கள் எல்லாரையுமே வந்து அடி அடினா அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி காமிச்சு இந்த ஒரு ப்ரொமோ வந்து முடிச்சிடுறாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். சண்டே ஸ்பெஷல் எபிசோடை வந்து மிஸ் பண்ணாமல் எல்லாரும் பாருங்கள். ஸோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக போக போகுது. அதனால ஊர் திரும்பி போகிறதுக்கு முன்னாடி நம்ம மாயா கதிர் பற்றிய உண்மைகள் நம்ம தனாவுக்கு தெரிய வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காம நம்ம வீடியோக்கு லைக் போட்டுட்டு உங்கள் கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள்.